அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் முன்னால் நான் சில கருத்து பரிமாற்றங்களை செய்து கொள்வதற்காக முன்வந்திருக்கிறேன். குறிப்பாக ஸ்ரீராமனும் சமூக நீதியும் என்ற தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதுவும் கூட எதற்காக என்றால், சமீபத்தில் ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாலே புதுக்கோட்டையிலே தமிழ்நாட்டின் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அங்கே நடந்த கம்பன் விழாவிலே சில கருத்துக்களை வெளியே கூறியிருக்கிறார், பேட்டியும் அளித்திருக்கிறார். அவர் கூறும் பொழுது சமூக நீதியின் முன்னோடி ராமர் என்றும், அவர் சமூக நீதி காவலர் என்றும், சமத்துவத்தை போற்றி போதித்தவர் என்றும், அண்ணல் அம்பேத்கருக்கு முன்னால், தந்தை பெரியாருக்கு முன்னால், அறிஞர் அண்ணாவுக்கு முன்னால், முன் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு முன்னால், இன்றைய முதல்வர் முத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு முன்னால் சமூக நீதியை பரப்பியவர் திராவிட மாடலுடைய முன்னோடி ராமர் என்று அவர் விளக்கமாக பேசியிருக்கிறார். அதை நியாயப்படுத்தி சொல்லியிருக்கிறார். இதில் நம்மை பொறுத்த மட்டில் கூற கூறுவது என்னவென்றால், பெருமதி மக்கள் ஆன்மீக ரீதியில் பல்வேறு மதங்களை சார்ந்தவர்களாகவும் பல்வேறு கடவுள்களை வழிபடுபவர்களாகவும் இருக்கிறார்கள். அதில் நாங்கள் குறுக்கிட விரும்பவில்லை, அது அவரவருடைய தனிப்பட்ட உரிமை. ஆனால் இங்கே நான் உங்கள் முன்னாலே வைக்க விரும்புவது, ராமாயணம் உண்மையாகவே நடந்த வரலாற்று சம்பவமா? அதை நாம் அறிவியல் ரீதியாக நாம் அதை பா பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக ராமர் வாழ்ந்த காலம், ராமனுடைய அப்பா தசரதன் வந்த வாழ்ந்த காலம், அதாவது தசரதனுக்கு அறுபதாயிரம் மனைவிமார்கள் என்று சொல்கிறார்கள். ராவணனுக்கு பத்து தலைகள் இருந்ததாக சொல்கிறார்கள். ராமனை க ஒரு கடவுளர் என்றும் பூணூல் அணிந்த பிராமணர் என்றும் வெளிப்படுத்துகிறார்கள். அப்போது ஒரு மனிதனுக்கு அறுபதாயிரம் பெண்டாட்டிகள் இரு இருப்பதற்கு சாத்தியப்பாடு இருக்கிறதா? ஒரு மனிதனுக்கு பத்து தலைகள் தலைகள் இருப்பதற்கு சாத்தியப்பாடு இருக்கிறதா? இதெல்லாம் கூட நாம் கூர்ந்து கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக ராமர் வாழ்ந்த கால காலகட்டம், தசரதன் வாழ்ந்த காலகட்டம் என்பது திரதாய யுக காலம் சொல்கிறாங்க. அப்போ திரதாய யுக காலம் என்பது அறிவியலாளர்கள் என்ன சொல்கிறார் என்றால், ஒரு பன்னிரெண்டு லட்சம் ஆண்டுகள், பதினாலு லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தைய காலகட்டம் என்று சொல்கிறார்கள்.
பரிணாம வளர்ச்சி தத்துவத்தை கண்டுபிடித்த அறிவியல் மேதை சார்லஸ் டார்வின் என்ன சொல்கிறார் என்றால், அவர் உயிரினங்கள் எப்படி தோன்றுகிறது, உயிரினங்கள் தோற்றம் என்ற நூலையை அவர் வெளியிட்டிருக்கிறார். அவர் சிறு புழுவிலிருந்து பூச்சியிலிருந்து அப்படியே ஒன்றொன்றாக பல்வேறு கட்டங்களை அடைந்து பல கட்ட வளர்ச்சிக்கு பிறகு குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்று கண்டுபிடிக்கிறார். அதைத்தான் ஃப்ரெட்ரிக் ஏங்கல்ஸ், ஆசான் கார்ல் மார்க்சினுடைய உற்ற தோழன் ஃப்ரெட்ரிக் ஏங்கல்ஸ், குரங்கிலிருந்து மனிதனாக மாறிய காலகட்டத்தில் உழைப்பின் பாத்திரம் என்ற ஒரு தலைப்பில் கூட ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பன்னிரண்டு லட்சம் பதினாலு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் மனித இனம் என்று ஒன்று உருவாகி இருந்ததா என்பதே கேள்விக்குறி. அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி வந்து ராமன் வந்திருக்க முடியும், எப்படி தசரதன் வாழ்ந்திருக்க முடியும், எப்படி ராவணன் வாழ்ந்திருக்க முடியும், எப்படி லக்குவன் வாழ்ந்திருக்க முடியும், எப்படி சீதை வாழ்ந்திருக்க முடியும்? இவையெல்லாம் கட்டுக்கதைகள் என்பதை நான் முதலில் அறுதியிட்டு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கட்டுக்கதையை உருவாக்கிய பின்னர் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பார்ப்பனை பண்பாட்டை உயர்த்தி பிடிக்க இந்த குள்ளநெறி கூட்டம் சதி செய்து அதில் வெற்றியும் பெற்றுவிட்டது. ராமாயணம் என்பது ஆரியர் திராவிடர் போராட்டம் என்பதை வரலாற்று ஆய்வாளர்கள் மிக தெளிவாகவே சான்ற ஆவணங்களுடன் வந்து மெய்ப்பி மெய்ப்பித்திருக்கிறார்கள். ஒரு உதாரணம், ஒரு பார்ப்பன சிறுவன் இறந்து விடுகிறான். அவன் இறந்ததற்கு காரணம் ஒரு சூத்திர சம சமுதாயத்தைச் சேர்ந்த சம்பூகன் தவம் இருக்கிறான், அதனால்தான் என்னுடைய மகன் இறந்து விட்டான் என்று அந்த பார்ப்பன இறந்து போன பார்ப்பன சிறுவனை தகப்பனார் ஸ்ரீராமபிரான்கிட்ட போய் முறையிடுறார். ராமபிரானே, என்னுடைய மகன் இறந்து விட்டான், இதற்கு காரணம் காட்டிலே ஒரு சூத்திர சம்பூகன் அவன் தவம் இருக்கிறான், அதுதான் காரணம் என்று முறையிடுகிறார். உடனே அந்த ராமபிரான் என்ன செய்கிறார் என்றால், இது வர்ணாசிரம தர்மத்திற்கு விரோதமாயிற்றே என்று சொல்லி வேகமாக அந்த இடத்துக்கு நோக்கி ஓடுகிறார். காற்றுக்குள் ஓடுகிறார். காற்றுக்குள் ஓடுகின்ற பொழுது ஒரு மரக்கிளையின் மரக்கிளையில் தன்னுடைய காலிலை பின்னிக்கொண்டு தலையிலாக தொங்கி சம்பூகன், சூத்திர சம்பூகன் தவம் இருக்கிறான். இதை பார்த்த உடனேயே அவன் அவனுடைய தலையை ராமன் வெட்டி விட்டு விடுகிறான். இது ஒரு கதை. இன்னொன்று என்ன சொல்கிறார் என்றால், மறைந்திருந்து வில் will கொண்டு அம்பு நாளை எய்து அவனை கொலை செய்து விடுகிறான் என்று சொல்லப்படுகிறது. இது ராமாயண வரலாற்றில் வரக்கூடிய ஒரு சம்பவம். இப்போ நான் கேட்குறது என்னென்னு கேட்டால், இதை இவ்வளவு தூரத்துக்கு சமத்துவத்தினுடைய முன்னோடி சமூக நீதியின் முன்னோடி இதை பற்றியெல்லாம் வாயிலேயே பேசக்கூடிய இந்த அமைச்சர் ரகுபதி இதற்கு என்ன பதில் சொல்வார்? இது இதுதான் சமூக நீதியா? இதுதான் ராமன் போற்றி புகழ்ந்த போற்றி பாராட்டிய சமூக நீதியா? சூத்திரனுக்கு ஒரு நீதி, தெண்ட சோறுன்னும் ப பார்ப்பானுக்கு ஒரு நீதின்னு பாரதி சொன்ன மாதிரிக்கு அந்த மாதிரிக்கு இல்லை இப்போ நடவடிக்கை போய்க்குன்னு சொல்கிறத அந்த ரகுபதி உணர வேண்டும் என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இவர் போற்றி போலக்கூடிய யார்? ரகுபதி போற்றி போலக்கூடிய பேரறிஞர் அண்ணா ராமாயணத்தை தீ பரவட்டும் என்ற நூலின் மூலமாக தீ பரவட்டும் என்ற நூலின் மூலமாக அக்குவேறு ஆணிவராக நார் நாரை கிழித்தெறிந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ராமாயணமும் அதன் மூல கதாநாயகனுமான கற்பனை படைப்பின் ராமனும் திராவிடர்களை குறிப்பாக சூத்திர பஞ்சமர்களை இழிவுபடுத்துவதற்காகவே உருவ உருவப்படுத்தப்பட்டவை என்பதை நன்கு உணர்ந்த தந்தை பெரியார் சேலத்தில் வைத்து ராமனுக்கு செருப்படி கொடுக்கிறார். இங்கே பெரியார் திடலில் ராமன் படத்தை தீ வச்சு கொளுத்துறார். இந்த வரலாறெல்லாம் அமைச்சர் ரகுபதிக்கு தெரியுமா? வடநாட்டில் பார்ப்பனர்கள் ராமர் விழா கொண்டாடுவதற்காக ராமலீலா என்று நடத்திய பொழுது இங்கே தமிழ்நாட்டிலே பெரியார் திடலிலே தந்தை பெரியார் அவருக்கு ராமனுக்கு நேர் எதிரான ராவணலீலா என்ற நிகழ்ச்சியை இங்கே நடத்தி காண்பித்தார். பெரியாருடைய மறைவுக்கு பின்னாலும் கூட அவருடைய துணைவியார் மணியம்மையார் ம மணியம்மையார் ராவணலீலா நடத்தி காண்பித்திருக்கிறார். இந்த சரித்திரமெல்லாம் இந்த வரலாறெல்லாம் இந்த அமைச்சர் ரகுபதிக்கு தெரியுமா தெரியாதா? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதுகளில் காரைக்குடி அழகப்பா கல்லூரியில் படித்து கொண்டிருந்த காலகட்டம். அண்ணாவின் மறைவிற்கு மறைவிற்கு பின்னாலே முதலமைச்சர் முதலமைச்சராக ஆன கலைஞர் முதல் முறையாக காரைக்குடிக்கு வருகிறார். காரைக்குடிக்கு எதற்காக வருகிறார் என்றால், அங்கே அங்கேதான் கம்பன் கழகம் என்று உருவாக்கப்பட்டது. கம்பன் அடி பொடி என்று சொல்லக்கூடிய சா கணேசன் தான் அந்த கம்பன் கழகத்தை உருவாக்கியவர். அப்போ அங்கே ஆண்டுதோறும் கம்பன் விழா நடத்துவார்கள். காரைக்குடி வந்து கம்பன் விழா நடத்துவதற்கு புகழ்பெற்ற ஒரு இடம். அந்த விழாவிற்கு முதலமைச்சர் என்ற முறையில் கலைஞர் அழைக்கிறாங்க. அப்போ நிகழ்ச்சியில் கலந்து அதற்காக நாங்கள் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள், அது நல்ல வேளை அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நன்றாக நினைவிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை நானும் என்னோடு சேர்ந்த திராவிடர் மாணவர்களத்தைச் சேர்ந்த பல தோழர்களும் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறோம். அப்போ அந்த நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான பேர் திரண்டிருக்கிறாங்க. அதாவது காரைக்குடி அருணாச்சலா தியேட்டர் அருகில் ஒரு மிகப்பெரிய ஒரு மைதானத்தில் கிடுகு கொட்ட கொட்டகை வேந்த அந்த கிடுகு வேந்த கொட்டகையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிறாங்க. அதில் கலைஞர் பேச ஆரம்பிக்கிறார். முக்கியமான முன்னோடிகளை எல்லாம் அவர்களை இவர்களை என்று அழைக்கிறார். அழைத்து ஒரு முன் மொழிவு செய்துட்டு அவர் உரை ஆரம்பிக்கிறார். இங்கே பல்லாயிரக்கணக்கான கூடிக்கக்கூடிய மக்களில் பலர் என்னை பற்றி முணுமுணுத்து கொண்டிருக்கிறதை நான் உணர்கிறேன். அது என்னவென்று தெரியுமோ?
இவன்தான் பல ஆண்டுகளுக்கு முன்னாலே கம்பராமாயணத்தை எரிக்க வேண்டும் என்று சொன்னவனாச்சே, கம்பராமாயணத்தை தீயிட்டு கொளுத்த வேண்டும் என்று சொன்னவனாச்சே, இவனை அழைத்து இந்த கம்பர் விழாவை பேச வைக்கலாமா என்று பலர் முன்முணுத்துக் கொண்டிருக்கிறீர்கள், மனதிலாவது எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்பதை நான் உணர்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் அப்புறம் சொல்கிறார், இந்த இதே கம்பன் விழா மேடையிலும் சொல்கிறேன், அதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை. இந்த கம்பன் விழா மேடையிலே சொல்கிறேன், கம்பராமாயணம் அது வால்மீகி ராமாயணமாக இருந்தாலும் சரி, கம்பராமாயணமாக இருந்தாலும் சரி, அது தீயிட்டு கொளுத்தப்பட வேண்டியதுதான், அது எரித்து சாம்பலாக்கப்பட வேண்டியதுதான் என்று அறுதியிட்டு அதிலே அவர் உரையாற்றுகிறார். அப்படி என்றால் நீ எதற்கு இந்த கூட்டத்திலே கம்பன் விழாவிலே கம்பராமாயணத்தை பற்றி புகழ்ந்து பேசக்கூடிய இந்த மேடையிலே பேசுவதற்கு நீ இசைவு தெரிவித்தாய் என்று நீங்கள் முணுமுணுப்பது என் காதிலே ஒலிக்கிறது. நான் கம்பனுடைய கவித்திறனை, அவனுடைய இலக்கியத்திறனை, அவனுடைய கற்பனை திறனை விளக்கி பேசுவதற்காகத்தான் வந்திருக்கிறேன் ஒழிய, கம்பராமாயணம் உண்மையான வரலாற்று காவியம், அது உண்மையாக நடந்த விஷயங்கள் என்ற அடிப்படையில் பேசுவதற்காக நான் இங்கே வரவில்லை என்று அறுதியிட்டு சொல்கிறார். இப்படியெல்லாம் அவர் கூறுகின்ற பொழுது கரவொலி பயங்கரமான அளவில் கரவொலி எழுப்பப்படுகிறது. அப்போ அந்த அளவிற்கு அதில் விளக்கம் கொடுக்கிறார். இப்படி க கலைஞர் பேசியது, அதில் நாங்கள் பங்கேற்றுக் கொள்ளும் திராவிடர் மாணவர்களத்தை சேர்ந்தவர்கள் பங்கேற்றுக் கொண்டது, பல்லாயிரக்கணக்கான மக்கள் கரவொலி எழுப்பியது, இதெல்லாம் இன்றைக்கு இன்றைக்கு நினைத்தால் கூட என்னுடைய பசுமையாக என்னுடைய பசுமரத்து ஆணி போல என் நினைவில் நிற்குது. இவ்வித கலை இவ்வித கலைஞரின் கருத்துகளுக்கு மாற்றாக அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லப் போகிறார்? அதுதான் என்னுடைய கேள்வி. என்று சொல்கிறார்ல, இதே எங்கள் திராவிட மாடல், எங்கள் திராவிட முன்னோடி ராமர், எங்கள் இது எல்லாருமே எங்கள் முன்னோர் பெரியார், அண்ணல் அம்பேத்கர், முத்த அண்ணா, முத்தமிழர் கலைஞர், ஸ்டாலின் எல்லாருமே ஏற்றுக்கிறா சொல்கிறார்ல, இவங்க பூரா அப்படி பட்டியலிடுறான்ல, இதுக்கு பூரா ரகுபதி பதில் சொல்லணும். அப்போ இந்த நிலையைத்தான் தாழ்த்தப்பட்டோர் பிரித்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரான கண்ணோட்டத்தில் பார்ப்பன ராஜ்யம், அதாவது ராமராஜ்யம் அமைக்க ஆர்எஸ்எஸ், bjp, இந்துத்துவா மதவெறி சங்கிகள் கூட்டம் கூப்பாடு போடுகின்றன. அதை நாம் தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நிலைமைகள் எல்லாமே இவ்வாறு நீண்டு கிடக்க சமூக நீதியின் முன்னோடி என்றும், சமத்துவத்தின் முன்னோடி என்றும், திராவிட மாடலின் முன்னோடி என்றும் ராமனுக்கு ஒளிவட்டம் சூட்டி இருக்கும் கணம் அமைச்சர் ரகுபதியின் செயல் அருவருப்பாக இருக்கிறது. இச்செயலுக்காக அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். இது உண்மையான திராவிட மாடல் அரசு என்றால் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதே எனது அன்பான கனிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.